வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்றோம். தையிட்டி திஸ்ஸ விகாரை மீது கை வைப்பதற்கு ஜனாதிபதி உட்பட யாருக்கும் உரிமை இல்லை என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். பௌத்தர்களின் புராண கால விகாரையான தையிட்டி விகாரை மீது கை வைக்க நினைக்க வேண்டாம். தையிட்டி திஸ்ஸ விகாரை மீது கை வைப்பதற்கு ஜனாதிபதி உட்பட யாருக்கும் உரிமை இல்லை என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். தேர்தல் நெருங்கும் போது விகாரைகளுக்கு சென்ற ஜனாதிபதி தன்னை ஒரு பௌத்த ஆதரவாளராக காட்டிக்கொண்டார். ஆனால் மறுபுறம் தையிட்டி விகாரையை சுற்றியிருந்த ராணுவத்தினரை உடனடியாக அங்கிருந்து அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்தார். இலங்கையில் ஆயிரத்தி எழுநூற்று பதினெட்டாம் ஆண்டு பிரித்தானியாவிற்கு எதிராக பெரும் கலகம் ஏற்படுவதற்கு பிரதான காரணம் பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை கொடுக்கப்படாமையாகும். இதை மறந்து விடாதீர்கள். பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை கொடுக்கப்படாமையினால் வெள்ளையர்களுக்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழுந்தனர். தம்புத்தேகமவில் இருந்து வந்திருக்கும் வெள்ளையருக்கு எதிராகவும் அதுவே நடக்கும். நீங்கள் செய்த தவறுக்கு புத்த சாசனத்தின் முன் விழுந்து மன்னிப்பு கோருங்கள். நாட்டு மக்களிடமும் மன்னிப்பு கோருங்கள். பௌத்தர்களின் புராணகால விகாரையான தையிட்டு விகாரை மீது கை வைக்க நினைக்க வேண்டாம். தையிட்டு திசை விகாரை மீது கை வைப்பதற்கு ஜனாதிபதி உட்பட யாருக்கும் உரிமை இல்லை. கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் முப்பது கிலோ நூற்று ஐம்பது கிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் இலங்கை கடற்படையினர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினருடன் இணைந்து மேற்கொண்ட விசேட தேடுதல் நடவடிக்கையில் சுமார் முப்பது கிலோ கிராம் நூற்று ஐம்பது கிராம் கேரள கஞ்சாவை ஏற்றிச் சென்ற லொரி கைப்பற்றப்பட்டுள்ளது. இதன்போது நாற்பத்தி ஏழு வயதான சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி போலீஸ் சிறப்பு அதிரடிப்படையினருடன் இணைந்து வடக்கு கடற்படை கட்டளையின் வெற்றிலைக்கேணி கடற்படையால் பரந்தன் பகுதியில் சிறப்பு கூட்டு தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சாவின் மொத்த பெறுமதி எட்டு மில்லியன் ரூபாவை விட அதிகம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக சட்ட நடவடிக்கைகளை கிளிநொச்சி போலீசார் முன்னெடுத்துள்ளனர். யாழ் தொண்டைமனாறு சன்னதியான் ஆசிரமத்தின் ஞானச்சுடர் நூல் வெளியீடும் உதவி வழங்கலும் நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமனாறு சன்னதியான் ஆசிரம சைவக்கலை பண்பாட்டு பேரவையின் ஏற்பாட்டில் ஆன்மீக இதழான ஞானச்சுடர் முன்னூற்று இருபத்தி ஏழு வெளியீடு நேற்று இடம்பெற்றது. சன்னதியான் ஆசிரம முதல்வர் சாதனை தமிழன் கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகள் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. இதில் ஓய்வு பெற்ற அதிபர் வ கணேசமூர்த்தி வெளியீட்டுரையை நிகழ்த்தியதுடன் மதிப்பீட்டுரையை ஆசிரியர் நீ பாபுதரன் நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு பிரதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. தொடர்ந்து சங்கானை பிரதேச வைத்தியசாலையின் கோரிக்கைக்கமைவாக இயன் மருத்துவருக்கு சம்பளம் வழங்குவதற்கு எழுபதாயிரம் ரூபாய் நிதியும், தந்தை செல்வா தொடக்கநிலை பள்ளியின் கோரிக்கைக்கமைவாக பரிசளிப்பு நிகழ்வுகளுக்காக வருடாந்தம் வழங்கப்படும் நாற்பதாயிரம் ரூபாய் பணம் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் வரலாற்றுத் துறையின் கோரிக்கைக்கு அமைய தொல்லியல் ஆய்வுக்காக இருபத்தையாயிரம் ரூபாய் நிதியும் வழங்கி வைக்கப்பட்டன.
இந்நிகழ்வில் சன்னதியான ஆச்சிரம சைவக்கலை பண்பாட்டு பேரவை உறுப்பினர்கள், நிர்வாகிகள், சன்னதியான ஆச்சிரம தொண்டர்கள், அடியவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். கண்டி கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலையின் மீரிகம கடவத்தை பகுதி நிர்மாணப் பணிகளை உடனடியாக ஆரம்பிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு மற்றும் நகர அபிவிருத்தி, நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது கண்டி கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலையின் மீரிகம கடவத்தை பகுதியின் நிர்மாண பணிக்கான நடவடிக்கைகளை உடனடியாக ஆரம்பிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். கொழும்பு துறைமுக பிரவேச அதிவேக நெடுஞ்சாலை திட்டத்தின் நன்மைகள் தேசிய பொருளாதாரத்தில் விரைவாக ஒருங்கிணைப்பது குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டதுடன் இது தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகளுக்கு வழங்கக்கூடிய குறுகிய கால மற்றும் நீண்டகால தீர்வுகள் உள்ளிட்ட பரிந்துரைகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. கொழும்பு நகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க புகையிரத கட்டமைப்பை மேம்படுத்தல் உட்பட பேருந்து மற்றும் போக்குவரத்து சேவைகளை தரப்படுத்தல் ஆகியவற்றுக்காக கொழும்பு மாவட்டத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு முன்னோடி திட்டத்தை ஆரம்பிப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. கொழும்பு, கண்டி, குருநாகல் மற்றும் மொரட்டுவ நகரங்களை பல்வகை போக்குவரத்து மையங்களாக அபிவிருத்தி செய்வது குறித்தும் ஆராயப்பட்டது. தேசிய பொருளாதாரத்திற்கு பங்களிக்காத புகையிரத திணைக்களத்திற்கு சொந்தமான காணிகளை அடையாளம் காண்பது மற்றும் அந்த காணிகளை முறையாக முகாமைத்துவம் செய்வது குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, நகர அபிவிருத்தி, நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அருண கருணாதிலக, போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன, ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்க, போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து சேவைகள் மற்றும் நகர அபிவிருத்தி, நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலர் பங்கேற்றனர். வடக்கு மாகாண சுற்றுலா வழிகாட்டிகளுக்கு பயிற்சி பட்டறை நடத்தப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தினால் வடக்கு மாகாண சுற்றுலா வழிகாட்டிகளுக்கு பயிற்சி பட்டறை நடத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கைதடியில் உள்ள மாகாண சுற்றுலா பணியகத்தில் நேற்று முன்தினமும் நேற்றும் பயிற்சி இடம்பெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் மாகாண சுற்றுலா பணியகத்தினால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றுலா வழிகாட்டிக்கான தகுதிகான் கற்கை நெறியில் பங்கேற்று சுற்றுலா வழிகாட்டிகளாக அனுமதி பத்திரங்களை பெற்ற சுற்றுலா வழிகாட்டிகளின் சேவை தரத்தை அதிகரிக்கும் முகமாக பயிற்சி பட்டறை ஏற்பாடு செய்யப்பட்டது. சுற்றுலா வழிகாட்டிகளுக்கு தேவையான தற்கால அறிவுசார் கருத்தியல்கள், தொழில்நுட்பம், சுற்றுலா வழிகாட்டிகளின் வடக்கு மாகாண சவால்கள், எதிர்கால சுற்றுலா தள அடையாளப்படுத்தல்கள், சுற்றுலா வழிகாட்டியின் கடமைகள் தொடர்பில் தெளிவூட்டல் வழங்கப்பட்டது. அன்றில் பயிற்சி பட்டறையை தொடர்ந்து வடக்கு மாகாணத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள சுற்றுலா தலங்களுக்கான கள விஜயமும் தெளிவுபடுத்தலும் முன்னெடுக்கப்பட உள்ளது.
இந்திய மீனவர் பிரதிநிதிகள் நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரனை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். அண்மையில் யாழ்ப்பாணம் வருகை தந்த இந்திய மீனவ பிரதிநிதிகள் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரனை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இச்சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் தொடர்பாடல் காரியாலயத்தில் இடம்பெற்றது. இதன்போது இரு நாட்டு மீனவர் பிரச்சினை தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டது.
இழுவை மடி படகு என்பது இந்தியாவிலும் இலங்கையிலும் கைவிடும் பட்சத்தில் கடல் வளம் என்பது பாதுகாக்கப்படும் என்று திடமாக நம்புகிறோம். இந்திய அரசாங்கத்துக்கும் பணிவாக வேண்டுகிறோம், உங்களது கடல் வளத்தை, தமிழ்நாட்டு மீனவர்களுடைய கடல் வளத்தை பாதுகாப்பதற்காக இந்த இழுவை மடி படகுகளை முற்றாக நிறுத்தி அவர்களுக்கு மாற்றேற்பாடை செய்து கொடுக்கும்படி தமிழ்நாட்டு அரசாங்கத்திடமும் முதலமைச்சரிடமும் நாங்கள் கூறிக்கொள்கிறோம். ஏனென்றால் இதை நீங்கள் அரசியல் மயப்படுத்தி அரசியலாக்க வேண்டாம். மீனவர்கள் பக்கம் நின்று, இந்திய மீனவர் பக்கம் நின்று நீங்கள் சிந்தியுங்கோ நீங்கள் வேண்டும் என்று பணிவாக தமிழ்நாட்டு அரசாங்கத்திடம் வேண்டிக் கொள்கிறோம். முரண்பாட்டு ரீதி இல்லாமல் ஒரு நட்பு ரீதியாக இதை முடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் எமக்கு இந்தியா என்பது அயல் நாடு. இந்தியாவுடன் தான் நாங்கள் கூடுதலான கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டியிருக்கிறது.
இரு நாட்டு மீது ஒரு பேச்சுவார்த்தை வருகிற தடைக்காலம் ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி வருது. அந்த டயத்தில் கூட நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. படகுகளையும் மீனவர்களையும் விடுதலை பண்றதையும் நாங்கள் வலியுறுத்தினோம். அதற்கு எங்கள் நாட்டில் வந்து சட்டங்கள் வந்து வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மனிதாபிமான முறையில் எங்கள் இப்போ மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்கணும்னு சொல்லி விவரத்தை சொல்லியிருக்கோம்.
உள்ளூராட்சி தேர்தல் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டவை தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினால் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இது தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இணைத் தலைவர் த சித்தார்த்தன் கருத்து வெளியிட்டார்.
இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் எங்களுடைய தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஒன்பது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. கிளிநொச்சியுடன் பத்து வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. நிராகரிக்கப்பட்டதற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்திருந்தோம். அந்த வழக்கு முதலாவது விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி அவர்கள் அது சம்பந்தமாக கட்டளை பிறப்பித்திருக்கின்றார். தேர்தல் ஆணையகம், ஏஜி டிபார்ட்மெண்ட், மற்றது எங்களுடைய வழக்கறிஞர் கலந்து ஆலோசித்து கலந்து சம்பந்தமாக விவாதித்து ஒரு முடிவை கொண்டு வரும்படியும் வார வருகின்ற செவ்வாய்க்கிழமை அது சம்பந்தமான முடிவை தருவதாகவும், நிராகரிப்பதற்கு சரியான அடிப்படை இல்லை என்ற காரணத்தை நாங்கள் வைத்தபோது அவர் அதை கவனமாக செவிமடுத்து, அதே போல தேர்தல் ஆணையகத்தின் வாதங்களையும் செவிமடித்து இந்த கூற்றை கூறியிருக்கின்றார். வருகின்ற செவ்வாய்க்கிழமை இது சம்பந்தமான ஒரு முடிவு வரும் என்று எதிர்பார்க்கின்றோம். அது மாத்திரமில்லை, அது ஒரு எங்களுக்கு சாதகமான முடிவாக, நல்ல முடிவாக இருக்கும் என்பதை நாங்கள் திடமாக நம்புகிறோம்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலக மகளிர் தின விழா நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் நடத்திய சர்வதேச மகளிர் தின விழா நேற்று பிரதேச செயலக கலாசார மத்திய நிலையத்தில் இடம்பெற்றது. வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் குமாரசாமி பிரபாகரமூர்த்தி தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக சாவகச்சேரி உளநல வைத்திய அதிகாரி திருமதி வினோதா அச்சுதன் பங்கேற்றார். சிறப்பு விருந்தினர்களாக முள்ளியான் பிரதேச வைத்தியசாலை வைத்திய அதிகாரி யோகராஜா திவ்யா மற்றும் பருத்தித்துறை சித்த மருத்துவ மருந்தகத்தை சேர்ந்த கணபதி பிள்ளை ஐங்கரன் ஆகியோர் பங்கேற்றனர். இதன்போது மாணவர்களின் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் கௌரவிப்பு நிகழ்வு மற்றும் மகளிருக்கான சுயதொழில் ஊக்குவிப்பு கடன் வழங்கலும் இடம்பெற்றது. இதில் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், மகளிர் அமைப்பு பிரதிநிதிகள், இளைஞர் யுவதிகள் பங்கேற்றனர். இதேவேளை இலவச பதிவு திருமண நிகழ்வும் இடம்பெற்றது. வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் குமாரசாமி பிரபாகரமூர்த்தி தலைமையில் சிறப்பு நிகழ்வாக தம்பதிகளில் சிலருக்கு இலவச பதிவு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. பதிவு திருமண சான்றிதழ்களும் இதன்போது வழங்கி வைக்கப்பட்டன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.